Hello friends, welcome to Nivisha சமையல். இன்றைக்கி நம்ம அதிக அளவு மருத்துவ குணம் நிறைந்த மாப்பிள்ளை சம்பா ரைஸை வச்சு கஞ்சி ரெடி பண்ணலாம். அந்த கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு மாப்பிள்ளை சம்பா ரைஸ் எடுத்திருக்கேன். அதை நைட்டே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அரிசி வந்து 8 மணி நேரம் ஊறணும். இது வேகிறதுக்கு டைம் எடுக்கும். அதனால் இதை நல்லா ஊற வச்சுருங்க. இப்போது அதை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அந்த ஊற வச்ச தண்ணியை ஊற்றி கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. உப்புமா குடைக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அதை வந்து நம்ம குக்கரில் மாற்றிடலாம். மாற்றிட்டு அது கூட ஒரு 5-6 பூண்டு பல், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு ரைஸுக்கு 6 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே இந்த கஞ்சிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு எல்லாம் சேர்ந்தாப்புல ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் குக்கரை மூடி போட்டு மூடிடுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா ஒரு 6 விசில் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நமக்கு கஞ்சி நல்லா வெந்து ரெடி ஆகிடுச்சு. இது கூட நம்ம கொஞ்சம் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காவை அரைச்சிட்டு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தேங்காய் பாலை இது கூட சேர்த்து கலந்துக்கோங்க. தேங்காய் பால் சேர்த்து செய்யும்போது நமக்கு இன்னும் சுவையாக இருக்கும். வயிற்றுப்புண் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த கஞ்சி ரொம்பவே நல்லது, தேங்காய் பால் சேர்க்கிறதுனால. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சுவையான இந்த கஞ்சி இப்போது ரெடி ஆயிடுச்சு. இது வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதை ஒரு நாளைக்கு நம்ம எடுத்துக்கலாம். இது கூட சைட் டிஷ்ஷெல்லாம் எதுவுமே நமக்கு தேவையில்லை. உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். நீங்கள் வாரத்துக்கு 2 நாள் மாப்பிள்ளை சம்பா ரைஸை கஞ்சாவோ இட்லி தோசையாவோ ஏதோ ஒரு விதத்தில் எடுத்துக்கோங்க. ஹெல்த்தியான இந்த கஞ்சி ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.